Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட டிசம்பர் பத்தொம்போது இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, மதன கோபாலை போட்டு அர்ரா அப்படின்னு தாத்தா சொன்னோன்னே அவன் மதன கோபால் அப்படிங்கிறவன் மதன் அப்படிங்கிறது தெரியாம போயிட்டு அவன் பாட்டுக்கு அடிக்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்றக்க அவன் அடிச்சதுல அவன் அடிச்சதுல வந்து அவன் போய் கேஸையே வாபஸ் வாங்கிட்டான். தாத்தா சொன்னதை கேட்டுட்டு எஸ் போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு வந்து அவங்க அப்பாவை காளிமுத்தை வந்து வச்சிருக்கிறாங்கல்ல, அங்கே போய் வந்து அவர்கிட்ட வந்து சொல்றாரு, எப்பா நீ ஒன்றும் கவலைப்படாத, உன்னை வெளியே கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டுருக்காரு. உன்னோட ரூல்ஸ் படி தானே வந்து நீ கொண்டு வரணும்னு நினைக்கிற, அதே ரூல்ஸ் படியே நானும் பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கார்வனன்ட்டு சொல்லிட்டு அவர் சொல்லி முடிக்கிறாரு. கரெக்டாக வந்து மதன் வந்து அந்த கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். கேஸையும் வாபஸ் வாங்கிடுறான் அப்படின்ட்டு இருக்க, இனிமேல் ஜாக்கிரதையாக நடந்துக்கோ, அவ்வளோதான் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரிலாம் மிரட்டி விட்டுறாங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ இவ கால் பண்ணி பேசுகிறாப்பா. இவன் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் வந்து ரியலைஸே பண்ணுறான் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்ற. தாத்தா வந்து அந்த ஊர்க்கார ஒருத்தன் வந்து இப்படி பண்ணிட்டானா அவனை போய் அடிக்க சொன்னார். சொன்னதுக்கு அதே ஊர் தானே நம்மளும் செட் பண்ண ஆளு அப்படிங்கிற மாதிரி இருக்க, அவன் பேர் என்னடா அப்படிங்கிற ஏதோ மதன கோபால்னு சொன்னாங்க. டேய் நீ ஏன்டா போய் அவனை அடிச்ச, அவன் தான்டா நான் செட் பண்ணி வச்ச ஆளு அப்படிங்கிற மாதிரி வந்து ராஜேஸ்வரி ஃபீல் பண்ணுறாங்க. சரி இப்போ ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம், போகிறப்பயே சொல்லு சொல்லுன்னு கேட்டேன், பெரிய இவன் மாதிரி நீ பாட்டுக்கு போன அப்படிங்கிற மாதிரி வந்து இவனை வந்து திட்டிட்டு அவங்க போயிட்டாங்க. ஏதாவது பண்ணணும் ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கப்பே வந்து ஒரு கால் வருது. அன்பு கால் பண்ணி கலாய்ச்சிட்டு இருக்கப்பா, என்னப்பா உங்க கையை வச்சு உங்க கண்ணை குத்திட்ட பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து தாத்தாவை பிடிச்சி இப்படி ஒரு பிளான் பண்ணுவான்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ராஜி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. தோத்து போய் நிற்கிறாங்க முன்னாடி அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு இருக்க, இதுக்கடுத்து தான் இன்னொரு பிளான் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஜோசிகாரு கால் போடுறி அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஜோசிகாரை வர வச்சு இந்த குடும்பத்துல ஒரு வாரிசு வந்தே ஆகணும், கதிருக்கு குழந்தை பிறக்கணும், இல்லைன்னா வந்து அவன் உயிருக்கே ஆபத்து அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பிளானை போடுறாங்க ராஜேஸ்வரி. அதை தாத்தா கேட்டுட்டு பயப்படுறாரு அப்படின்னு இருக்க, ஸோ அவங்க வந்து ஒரு நல்ல முடிவாக எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மீண்டும் வந்து ஃபர்ஸ்ட் நைட் ஏற்பாடு பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்த நிலையில தான் வந்து கதிர் ஒரு குண்டத்துக்கு போடுறான். அது மட்டும் நடக்கவே நடக்காது தாத்தா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். என்னப்பா என்ன சொல்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து தாத்தாவும் ஷாக்கிங்காக கேட்டுட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிச்சாங்க அப்படின்னு இருக்க. இன்னைக்கு எபிசோட் நல்லாவே போச்சுப்பா, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்தரலாம் அப்படிங்கிறது தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இன்னைக்கு எபிசோட் எப்படி இருந்தது, உங்களுக்கு பிடிச்சிருந்தா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.